கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, எந்த ஜாதிகளுக்கும் செய்யாத, யாருக்குமே செய்யாத அதிசயத்தை இஸ்ரவேல் ஆகிய உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 2025 ரெண்டாவது மாதத்துல முதல் நாள்ல நீங்க கேட்க போகிற நல்ல வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கணும். முதல்ல இந்த வார்த்தையை உட்கொள்ளணும். எனக்கு கர்த்தர் அதிசயம் செய்வார் என்ற விசுவாசம் உங்க மேல அப்படி வந்து தங்கணும். உங்க தலைக்கு மேல இயேசு கையை வச்சாங்கன்னு சொல்றார். அப்படி நினைச்சு, அப்படி ஒரு விசுவாசம். எனக்கு யாருக்கும் செய்யாத அதிசயத்தை எனக்கு செய்ய போறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்யாத, பார்வோனுக்கு செய்யாத அதிசயத்தை, உலகத்துல யாருக்குமே செய்யாத அதிசயத்தை இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் உங்களுக்கு செய்ய போகிறார். பின்னால பாக்குறீங்க, புத்தன்துறை ஒரு சர்ச்சை. இந்த ஆலயத்துக்கு முன்னால நின்று நான் உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறேன். அநேக ஜனங்கள் சொன்னாங்க இதுல ஒரு விசேஷமான சர்ச்சுன்னு. நான் என்ன சொல்றேன், சர்ச்சில் இல்லை, சர்ச்சுக்குள்ள இருக்கிற இயேசுவால் செய்ய முடியும். நல்லா புரிஞ்சுடுங்க. சர்ச்சை விட சர்ச்சில் ஆலயத்துல வாசம் பண்ணுகிற இயேசுவால மட்டும்தான் அற்புதம் செய்ய முடியும். இந்த அதிசயத்தை உங்களுக்கு செய்வார். அதிசயம் எப்படி இப்ப பாருங்க, எகிப்து தேசத்துல பார்வோன் சொல்றான், என் முகத்துல நீ பார்த்தா நான் உன்னை கொன்னுருவேன்னு. அவரு சொல்லிட்டு போற, பார்க்க மாட்டேன், பார்த்துக்க, நாளைக்கு இஸ்ரவேலர்களுடைய எல்லா ஆடு மாடும் செத்து போகும், காரிருள் வரும், கொள்ளை நோய் வரும்னாரு. அது வந்துதான். அதே போல கர்த்தர் நீ கேட்கவே வேண்டாம், கேட்காமலே பொன்னோடு பொருளோடு வந்தாங்க. இதுதான் மீகா சொல்றார், எகிப்து தேசத்தில் செய்த அதிசயத்தை போல இந்நாளிலும் உங்களுக்கு செய்வேன். அப்படி செங்கடலை பிளந்து கர்த்தர் கொண்டு வந்தார். கடந்த இந்த 2025 வரை உங்களை நடத்தின கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், இப்படி அதிசயத்தோடு உன்னை நடத்துவேன் இந்த வருடத்துல. மனோவா பிள்ளையற்றவனா இருந்தான், புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தான். ஆண்டவர் இயேசு தம்முடைய தூதனை அப்படி காட்சி கொடுக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, நீ உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு குமாரனை கொடுக்க போறேன். பாருங்க, அவன் கேட்ட ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பலி செலுத்த போறேன். அந்த பலியில கர்த்தர் எழுந்தருளி போனார். அதுல வசனம் இருக்கு, நியாயாதிபதிகள் 13ல, அவன் பார்க்க அதிசயம் விளங்கினது. நான் சொல்றேன், இந்த வருடத்திலே, இந்த மாதத்திலே, இந்த பிப்ரவரியிலே உங்களுக்கு இப்படிப்பட்ட அதிசயத்தை பார்ப்பீங்க.
எலிசா தீர்க்கதரிசியை செய்த அதிசயம் என்னன்னு அந்த ராஜா கேட்கா சூனேமியாள்கிட்ட. 7 வருட பஞ்சம் தீர்ந்து தன் நாட்டுக்கு வந்தார். நீங்க பஞ்சம் பிழைக்க போயிருக்கலாம், வேற இடத்துக்கு வேலைக்கு போயிருக்கலாம், இங்க உங்களுக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த அதிசயம் சொன்ன உடனே இழந்து போன ப்ராப்பர்ட்டி எல்லாம் மீட்டு கொடுக்கப்பட்டு வருமானத்தோடி மீட்டு கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த 2024 வரை நீங்க இதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் உங்க கைக்கு அதிசயமாக வருமானத்தோடு 7 வருட வருமானத்தோடு சூனேமியாளுக்கு மீட்டு கொடுக்கப்பட்டது போல கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய இழந்து போன மகனை மீட்டு கொடுத்த எலிசா அவன் அந்த அதிசயத்தை தான் சொல்றா. இப்போ நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது உங்களுக்கு மீட்கப்படும். தாவீது எல்லாவற்றையும் இழந்தான், மீட்டு கொடுத்தாரே. யோபு சொல்றாருல, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நானும் அப்படிதான் சொல்றேன். இந்த வருடத்துல எண்ணி பார்க்க முடியாத அதிசயத்தை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க சபைக்கும் செய்ய போகிறார். புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்படுவாங்க சபையில. உங்க குடும்பத்துல திருமணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. அதுல புதிய உறுப்பினர் யாரு? மகனோ மருமகளோ மருமகனோ உங்க இல்லத்தை சந்திப்பாங்க. மனமகிழ்ச்சியின் சத்தம் கேட்கப்படும். இதுவரை தீர்க்கப்படாத வழக்கு அதிசயமாய் தீர்க்கப்படும். புருஷன் மனைவிக்குள்ள ஒரு உடன்பாடு எட்டப்படாம இருந்திருக்கும், பிரிவினையில வந்திருக்கும். கர்த்தர் சேர்த்து வைத்து அந்த பிரிவினைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உடன்பாடு ஏற்பட கிருபை கொடுப்பார். அதிசயம் கட்டாயம் உண்டுங்க. வருமானத்தை இழந்து நின்ன கிதியோன் எல்லா வருமானமும் போயிட்டு அவன் பயந்து போய் இருக்கிறான். அப்பதானே கர்த்தர் சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. நானும் உங்களை அப்படி பார்த்து தான் சொல்றேன். இந்த 2025 வரை உங்களுக்கு என்ன பலன் கர்த்தர் தந்தாரோ இந்த பலத்தோடு போங்க, நீங்க மீதியானியரை மேற்கொள்வீர்கள். இழந்து போன வருமானம் மீட்டுக் கொள்ளப்பட்டது அதிசயத்தோடு அற்புதத்தோடு. தோலை போட்டான், அதிசயம் விளங்கியது. ராத்திரி பூமியெல்லாம் காய்ந்திருக்க தோல் மட்டும் நனைஞ்சிருது. அதிசயம். இப்படி அதிசயம் உங்க வாழ்க்கையில செய்வார். அதிசயத்தை பெற்று அனுபவிங்க. இந்த மாதம் கர்த்தர் எனக்கு இப்படி செய்வார் என்று விசுவாசிங்க. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த ஆலயத்துக்கு முன்னால நின்று உங்களுக்கு தேவனுடைய பேரில் ஆணையிட்டு சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில இப்படி நடக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அதிசயங்கள் இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கு மேல வந்து பலிக்கும்படி கிருபை கொடுக்க வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.